ஓர் அரிய கதையை சொல்ல விரும்புகிறேன். சிவனும் பார்வதியும் மகனாகப் பிறந்த முருகன் தேவன் பற்றிய கதை. சிவனின் மூன்றாம் கண் எரியின்று உந்தப்பட்ட கண்ணிமைகளிலிருந்து பிறந்தார். பழனியின் புனித மலைகளில் கார்த்திகைகளால் வளர்க்கப்பட்ட முருகன் புத்தியுள்ளவனும் வலிமையானவனுமாக வளர்ந்தார். அவருக்கு வயதாகியதும் பார்வதி அவருக்கு வலிமையான வேலெனும் தெய்வீக ஆயுதத்தை வழங்கினார். அது வெறும் ஆயுதமல்ல, நீதியும் பாதுகாப்பின் சின்னமாக இருந்தது. முருகன் தேவர்களின் வேண்டுகோளை கேட்டு உறுதியுடன் எழுந்தார். விண்ணுலக இராஜ்ய படைகளுடன் அவர் சூரபத்மன் மற்றும் அவரது விசாலமான படைகள் எதிர்காலம் காத்திருக்கிற போர்க்களத்தில் சென்று சேர்ந்தார். போர் மிகக் கடினமாக இருந்தது. சூரபத்மன் தனது அதீத மந்திரத்தை வெளிப்படுத்தினார். ஒரு பிரமாண்ட மரமாகவும் ஒரு வலிமையான மயிலாகவும் மாறி. ஆனால் முருகன் தன்னுடைய உறுதியான நம்பிக்கையுடன் தனது வேலின் உதவியுடன் துல்லியமாக தாக்கி அந்த அசுரனை கிளர்ந்து விலகச் செய்தார். சூரபத்மன் அவசரத்தின் முடிவில் மயில் முருகனின் வாகனமாகவும் சேவல் அவரது கொடியின் சின்னமாகவும் மாறின. அமைதி திரும்பியது. தேவலோகத்தை கடவுள்கள் கொண்டாடினர். முருகனை தர்மத்தின் வலுவான பாதுகாவலராக கண்டு. அதனால் இன்றுவரை பக்தர்கள் முருகனை ஒருவேளை போராளியாக மட்டுமல்ல, காதல், அறிவு மற்றும் வலிமையின் கடவுளாக நினைவில் கொள்ளுகின்றனர். அவரது கதை நம்மை நம்முடைய உள்ளார்ந்த வலிமையை கண்டுபிடிக்கத் தூண்டுகிறது. அவருடைய கதை உங்களின் துணிவையும் நம்பிக்கையையும் வளர்க்க தூண்டட்டும்.